வணக்கம் நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோவில் Tamil Nadu டின் 10 பிரபலமான தலைவர்களை பற்றி உங்களுக்கு சொல்லப்போகிறோம். நண்பர்களே, Tamil Nadu டின் இந்த 10 பெரிய தலைவர்களில் முதலிடத்தில் யார் பெயர் வருகிறது என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். அதில் 10வது இடத்தில் ஜி.கே. மூப்பனார் பெயர் வருகிறது. ஜி.கே. மூப்பனார் Tamil Nadu அரசியலில் எளிமைக்கும் நேர்மைக்கும் அடையாளமாக திகழ்ந்தார். இவர் 1931 ஆகஸ்ட் 19ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் கபிஸ்தலத்தில் மூப்பனார் சமூக குடும்பத்தில் பிறந்தார். விவசாய பின்னணியில் இருந்து வந்த மூப்பனார் சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று பொதுச்சேவையில் ஈடுபட்டார். அவரது அரசியல் பயணம் இந்திய தேசிய காங்கிரஸில் தொடங்கியது. அங்கு அவர் 1960களில் Tamil Nadu பிரிவில் தீவிரமாக இருந்தார். அவரது அமைப்பு திறனுக்காக அறியப்பட்ட மூப்பனார் 1988 இல் காங்கிரசின் தேசிய பொதுச் செயலாளரானார். பின்னர் 1996 இல் காங்கிரசின் மத்திய தலைமையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவர் தமிழ் மாநில காங்கிரஸை டிஎம்சி நிறுவினார். பின்னர் திமுகவுடன் கூட்டணி அமைத்து 1996 மக்களவைத் தேர்தலில் டிஎம்சி பெரும் வெற்றி பெற்றது. இது மூப்பனாரின் வியூக தொலைநோக்கு பார்வையை வெளிப்படுத்தியது. மூப்பனார் விவசாயிகள், கிராமப்புற வளர்ச்சி மற்றும் தமிழர்களின் நலனுக்காக பணியாற்றினார். அவரது தூய்மையான இமேஜ் மற்றும் கொள்கைகளில் உறுதியாக இருக்கும் தன்மை அவருக்கு மரியாதையை பெற்றுத் தந்தது. 2001 இல் புற்றுநோயால் அவர் காலமானார். அதன் பிறகு டிஎம்சி பலவீனமடைந்தது. மூப்பனாரின் பாரம்பரியம் தமிழகத்தில் நைதிகதா மற்றும் பிராந்திய பெருமையாக இன்னும் உயிருடன் இருக்கிறது. இதற்கடுத்து 9வது இடத்தில் வைகோவின் பெயர் வருகிறது. வைகோ முழு பெயர் வையாபுரி கோபாலசாமி. தமிழகத்தின் முக்கிய அரசியல்வாதி. இவர் 1944 மே 22ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் கலிங்கப்பட்டி கிராமத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். பாளையங்கோட்டை செயின்ட் சேவியர்ஸ் கல்லூரியில் பொருளாதாரத்தில் தங்கப்பதக்கத்துடன் இளங்கலை பட்டம் பெற்றார். சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் முதுகலை பட்டம் பெற்றார். பின்னர் சென்னை சட்டக் கல்லூரியில் சட்டப்படிப்பை முடித்தார். அவரது பேச்சுத்திறனும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ள புலமையும் அவரை பிரபலமாக்கியது. வைகோ தனது அரசியல் வாழ்க்கையை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் திமுக தொடங்கினார். ஆனால் 1994 இல் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை மதிமுக நிறுவினார். அவர் 3 முறை மாநிலங்களவை உறுப்பினராகவும் 2 முறை மக்களவை உறுப்பினராகவும் இருந்துள்ளார். அவரது உரைகள் வலிமையானதாகவும் பிரபாவசாலிதாகவும் இருந்ததால் அவர் நாடாளுமன்றத்தின் சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். இலங்கையில் தமிழர்களின் உரிமைகளுக்காக வைகோ குரல் கொடுத்தார். விடுதலை புலிகளை LTTE ஆதரித்ததற்காக 2002 இல் பொடா சட்டத்தின் கீழ் 18 மாதங்கள் சிறையில் இருந்தார். அவர் தனது தொகுதியில் அரசாங்க உதவியின்றி போலியோவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இலவச மருத்துவ முகாம்களை நடத்தினார். வைகோ 50க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார் மற்றும் செய்தித்தாள்களிலும் கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். இவருக்கு ரேணுகாதேவியுடன் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். அவரது எளிமையும் தமிழக மக்களுக்கான அர்ப்பணிப்பும் அவரை ஒரு மரியாதைக்குரிய தலைவராக ஆக்குகிறது.
இதற்கடுத்து எட்டாவது இடத்தில் vijaykanth பெயர் வருகிறது. கேப்டன் மற்றும் புரட்சி கலைஞர் என்று அழைக்கப்படும் vijaykanth தமிழகத்தின் புகழ்பெற்ற நடிகர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். இவர் 1952 ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் விஜயராஜ் அழகர்சாமி என்ற பெயரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். படிப்பில் அதிக ஆர்வம் இல்லாததால் 11ஆம் வகுப்புக்கு பிறகு படிப்பை நிறுத்திவிட்டு தந்தையின் அரிசி ஆலை தொழிலுக்கு உதவினார். பின்னர் 1986 இல் சென்னை பல்கலைக்கழகத்தில் BA பட்டம் பெற்றார். vijaykanth 1979 இல் இனிக்கும் இளமை என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். அவரது எளிய தோற்றமும் தமதார நடிப்பும் அவரை விரைவில் பிரபலமாக்கியது. கேப்டன் பிரபாகரன், வைதேகி காத்திருந்தால் போன்ற வெற்றி படங்கள் உட்பட 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அவரது படங்களில் தேசபக்தி மற்றும் தமிழ் கலாச்சாரத்தின் பெருமை பிரதிபலித்தது. 2005 இல் vijaykanth தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் தேமுதிக கட்சியை தொடங்கி அரசியலில் நுழைந்தார். 2006 இல் அவர் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். 2011 இல் அவரது கட்சி 29 இடங்களை வென்று அவரை தமிழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக்கியது. அவரது எளிமை, நேர்மை மற்றும் ஏழைகளுக்கு அவர் செய்த உதவிகள் அவரை மக்கள் மத்தியில் மஹ்பூமாக்கியது. அவர் ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளியவர்களுக்கு தையல் இயந்திரங்கள் மற்றும் பிற பொருட்களை தானம் செய்தார். vijaykanth 2023 டிசம்பர் 28ஆம் தேதி நிமோனியாவால் காலமானார். 2024 இல் அவருக்கு மரணத்திற்கு பின் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அவரது எளிமையும் பங்களிப்பும் எப்போதும் நினைவுகூரப்படும். இதற்கு அடுத்து ஏழாவது இடத்தில் நயினார் நாகேந்திரன் பெயர் வருகிறது. நயினார் நாகேந்திரன் தமிழகத்தின் முக்கிய அரசியல்வாதி. தற்போது பாரதிய ஜனதா கட்சியின் BJP தமிழக மாநில தலைவராக உள்ளார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் வடிவேஸ்வரம் கிராமத்தில் பிறந்தார். திருநெல்வேலி MTT கல்லூரியில் MA பட்டம் பெற்றார். அவரது அரசியல் பயணம் 1989 இல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் AIADMK தொடங்கியது. அங்கு அவர் ஜெயலலிதாவின் தலைமையில் பணியாற்றினார். 2001 இல் நயினார் திருநெல்வேலியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினரானார் மற்றும் 2001 முதல் 2006 வரை ஜெயலலிதா அரசாங்கத்தில் போக்குவரத்து, தொழில் மற்றும் மின்சாரம் போன்ற முக்கியமான துறைகளை கவனித்தார். 2011 இல் அவர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அமைச்சரவையில் இடம் கிடைக்கவில்லை. 2016 இல் ஜெயலலிதா இறந்த பிறகு 2017 இல் அவர் அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் சேர முடிவு செய்தார். 2020 இல் அவர் தமிழக பாஜகவின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். மேலும் 2021 இல் திருநெல்வேலியில் இருந்து பாஜக சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2025 ஏப்ரல் 12ஆம் தேதி கே. அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் தமிழக பாஜகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது நியமனம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் உத்தியின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. நயினார் முக்குலத்தோர் மறவர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இது தெற்கு Tamil Nadu டில் செல்வாக்கு மிக்கது. அவரது மென்மையான மற்றும் அனுபவமிக்க இமேஜ் உள்ளூர் மக்களிடையே அவரை பிரபலமாக்குகிறது. இதற்கு அடுத்து ஆறாவது இடத்தில் கே. காமராஜ் பெயர் வருகிறது.
கே. காமராஜ் கிங்மேக்கர் மற்றும் பெருந்தலைவர் என்று அழைக்கப்படுபவர் தமிழகத்தின் மாபெரும் தலைவர். இவர் 1903 ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். படிப்பில் அதிக ஆர்வம் இல்லாததால் பள்ளியை விட்டு வெளியேறி சுதந்திர போராட்டத்தில் குதித்தார். இந்திய தேசிய காங்கிரசின் தீவிர உறுப்பினராக இருந்து பலமுறை சிறை சென்றார். காமராஜ் 1954 முதல் 1963 வரை தமிழக முதல்வராக இருந்தார். அவரது ஆட்சிக் காலத்தில் தமிழகம் கல்வி, உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்மயமாக்கலில் பெரும் முன்னேற்றம் கண்டது. அவர் மதிய உணவுத் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இதன் மூலம் ஏழை குழந்தைகளுக்கு பள்ளியில் இலவச உணவு கிடைத்தது மற்றும் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்தது. அவரது எளிமையும் மக்கள் மீதான அர்ப்பணிப்பும் அவரை மிகவும் பிரபலமாக்கியது. அவர் எப்போதும் சாதாரண உடைகளை அணிந்து கொண்டு மக்களிடையே வாழ்ந்தார். 1963இல் அவர் காமராஜ் திட்டத்தை முன்மொழிந்தார். அதில் அவர் சுயமாக முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி அமைப்பை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தினார். இந்த திட்டத்தின் கீழ் பல மூத்த தலைவர்களும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். காமராஜ் தேசிய அளவில் காங்கிரஸை வலுப்படுத்தினார் மற்றும் ஜவஹர்லால் நேரு மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக ஆவதற்கு முக்கிய பங்கு வகித்தார். அவர் 1975 அக்டோபர் 2ஆம் தேதி காலமானார். ஆனால் அவரது எளிமை, நேர்மை மற்றும் கல்விக்கான பங்களிப்பு இன்றும் நினைவு கூறப்படுகிறது. 1976இல் அவருக்கு மரணத்திற்கு பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. காமராஜ் தமிழகத்திற்கு ஒரு பிரேரணா. இதன் பிறகு ஐந்தாவது இடத்தில் எம்.ஜி. ராமச்சந்திரன் வருகிறார். அவரை அன்போடு எம்ஜிஆர் என்று அழைத்தார்கள். இவர் Tamil Nadu டின் மிகவும் பிரியமான மற்றும் செல்வாக்குமிக்க தலைவர்களில் ஒருவர். எம்ஜிஆர் 1917 ஜனவரி 17ஆம் தேதி இலங்கையின் கண்டியில் பிறந்தார். இவரது முழு பெயர் மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன். வறுமையில் வளர்ந்த எம்ஜிஆர் தனது வாழ்க்கையை ஒரு நாடகக் குழுவில் இருந்து தொடங்கினார். பின்னர் தமிழ் சினிமாவில் நுழைந்தார். அவரது கவர்ச்சியான நடிப்பு பாணியும் ஏழைகளுக்கு ஆதரவான கதாபாத்திரங்களும் அவரை மக்கள் நாயகனாக மாற்றியது. 1940கள் மற்றும் 1950களில் எம்ஜிஆர் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக விளங்கினார். மதுரை வீரன் மற்றும் நாடோடி மன்னன் போன்ற அவரது திரைப்படங்கள் சமூக நீதி மற்றும் ஏழைகளின் முன்னேற்றம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தின. இது அவரை ஒரு மேசியாவாக மக்கள் மனதில் நிலைநிறுத்தியது. 1953ஆம் ஆண்டு அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் திமுக சேர்ந்தார். தனது செல்வாக்கை அரசியலில் பயன்படுத்தினார். இருப்பினும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக 1972ஆம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அதிமுக நிறுவினார். 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் Tamil Nadu முதலமைச்சரானார். 1987 வரை தொடர்ந்து ஆட்சி செய்தார். அவரது அரசாங்கம் மதிய உணவுத் திட்டம் போன்ற நலத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இது ஏழை குழந்தைகளுக்கு பயனளித்தது. அவரது எளிமை, மக்கள் தொடர்பு மற்றும் ஏழைகள் மீது அவர் காட்டிய அக்கறை அவரை புண்ணிய புருஷன், புனித மனிதர் என்ற நிலைக்கு உயர்த்தியது.
1987 டிசம்பர் 24ஆம் தேதி அவர் காலமானார். ஆனால் அவரது பாரம்பரியம் இன்றும் Tamil Nadu அரசியல் மற்றும் சினிமாவில் உயிர்ப்புடன் உள்ளது. எம்ஜிஆர் ஒரு தலைவர் மட்டுமல்ல, மக்களின் இதயங்களில் வாழ்ந்த ஒரு சின்னமாவும் திகழ்ந்தார். இதன் பிறகு நான்காவது இடத்தில் கே. அண்ணாமலை வருகிறார். கே. அண்ணாமலை Tamil Nadu டின் பிரபலமான அரசியல்வாதியும் பாரதிய ஜனதா கட்சியின் பாஜக முன்னாள் மாநில தலைவரும் ஆவார். இவர் 1984 ஜூன் 4ஆம் தேதி கரூர் மாவட்டம் தொட்டம்பட்டி கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அண்ணாமலை 2007ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் உள்ள PSG கலை அறிவியல் கல்லூரியில் இயந்திர பொறியியல் பட்டமும், 2010ஆம் ஆண்டு IIM லக்னோவில் MBA பட்டமும் பெற்றார். 2011ஆம் ஆண்டு UPSC தேர்வில் 244வது ரேங்க் பெற்று IPS அதிகாரியானார். கர்நாடகாவில் சிங்கம் என்று புகழ்பெற்றார். 2019ஆம் ஆண்டு IPS வேலையை ராஜினாமா செய்துவிட்டு 2020ஆம் ஆண்டு பாஜகவில் சேர்ந்தார். 2021ஆம் ஆண்டு தனது 37 வயதில் தமிழக பாஜகவின் இளைய தலைவரானார். அவரது ஆக்ரோஷமான பாணியும் வெளிப்படையான பேச்சுகளும் அவரை பிரபலமாக்கியது. அண்ணாமலை திமுக மற்றும் அதிமுக மீது குறிப்பாக ஊழல் மற்றும் கொள்கை திணிப்பு போன்ற பிரச்சினைகளில் கடுமையாக விமர்சித்தார். அவரது என் மண் என் மக்கள் யாத்திரை மக்களுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் 2024ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக ஒரு இடத்தை கூட பெறவில்லை. ஆனால் அண்ணாமலை தலைமையின் கீழ் கட்சியின் வாக்கு சதவீதம் அதிகரித்தது. 2025ஆம் ஆண்டு அவர் Tamil Nadu பாஜக தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் அவர் தேசிய அரசியலில் பெரிய பங்கு வகிக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. அவரது எளிமை, கல்வி மற்றும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதான பற்று ஆகியவை இளைஞர்களிடையே அவரை பிரபலமாக்குகிறது. இதன் பிறகு மூன்றாவது இடத்தில் மு.க. ஸ்டாலின் வருகிறார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் MK Stalin என்று அழைக்கப்படுகிறார். இவர் Tamil Nadu டின் முக்கிய அரசியல்வாதியும் தற்போதைய முதலமைச்சரும் ஆவார். இவர் 1953 மார்ச் 1ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திமுக மூத்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மு. கருணாநிதியின் மகன் ஆவார். ஸ்டாலின் சென்னையின் மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரியில் வரலாற்றில் இளங்கலை பட்டம் பெற்றார். அவரது எளிமையும் கடின உழைப்பும் அவரை மக்கள் மத்தியில் மஹ்பூமாக்கியது. ஸ்டாலின் தனது 14 வயதிலேயே திமுகவுக்காக பணியாற்றத் தொடங்கினார். 1976ஆம் ஆண்டு அவசர நிலையின் போது மிசா சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். 1989ஆம் ஆண்டு முதன்முறையாக கொளத்தூர் தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினரானார். பலமுறை அந்த தொகுதியில் வெற்றி பெற்றார். அவர் 1996 முதல் 2002 வரை சென்னை மாநகர மேயராக பணியாற்றினார் மற்றும் நகரத்தின் வளர்ச்சிக்கு பங்களித்தார். 2009ஆம் ஆண்டு அவர் Tamil Nadu டின் துணை முதலமைச்சரானார். 2018ஆம் ஆண்டு தனது தந்தையின் மறைவுக்குப் பிறகு திமுகவின் தலைவரானார். 2021ஆம் ஆண்டு ஸ்டாலின் தலைமையில் திமுக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. அவர் Tamil Nadu டின் முதலமைச்சரானார். அவரது ஆட்சியில் கல்வி, சுகாதாரம் மற்றும் புனியாதி கட்டமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. நம்ம ஸ்கூல், நம்ம ஊரு மற்றும் முதலமைச்சர் தனிப்பிரிவு போன்ற திட்டங்கள் மக்களின் கவனத்தை ஈர்த்தன.
ஸ்டாலின் தமிழ் கலாச்சாரம் மற்றும் சமூக நீதியின் தீவிர ஆதரவாளர். அவரது மனைவி துர்கா மற்றும் மகன் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரும் அரசியலில் தீவிரமாக உள்ளனர். அவரது கடின உழைப்பும் தலைமையின் திறனும் Tamil Nadu டில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதன் பிறகு இரண்டாவது இடத்தில் ஜெ ஜெயலலிதா வருகிறார். ஜெ ஜெயலலிதா அம்மா என்று அன்போடு அழைக்கப்பட்டவர். இவர் Tamil Nadu டின் மிகவும் செல்வாக்குமிக்க மற்றும் பிரியமான தலைவர்களில் ஒருவர். இவர் 1948 பிப்ரவரி 24ஆம் தேதி கர்நாடகாவின் மேல்கோட்டையில் பிறந்தார். இவரது முழு பெயர் ஜெயராம் ஜெயலலிதா. சிறு வயதிலேயே தந்தையை இழந்த பிறகு இவரது தாய் இவரை சென்னையில் வளர்த்தார். படிப்பில் கெட்டிக்காரியான ஜெயலலிதா பள்ளியில் பல பரிசுகளை வென்றார். 1960களில் ஜெயலலிதா தமிழ் சினிமாவில் நுழைந்தார். இவரது முதல் படம் வெண்ணிற ஆடை வெற்றி பெற்றது. இவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் எம்ஜிஆர் உடன் பல படங்களில் நடித்தார். விரைவில் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக ஆனார். இவரது அழகு, நடனம் மற்றும் நடிப்பு லட்சக்கணக்கான இதயங்களை வென்றது. 1980ஆம் ஆண்டு எம்ஜிஆரின் வேண்டுகோளின்படி ஜெயலலிதா அரசியலில் நுழைந்து அதிமுக கட்சியில் சேர்ந்தார். எம்ஜிஆரின் மறைவுக்குப் பிறகு அவர் கட்சியை வழிநடத்தினார். 1991ஆம் ஆண்டு Tamil Nadu டின் முதல் பெண் முதலமைச்சரானார். அவர் 1991 முதல் 2016 வரை 6 முறை முதலமைச்சர் பதவியை வகித்தார். இவரது அரசாங்கம் ஏழைகளுக்காக அம்மா உணவகம், இலவச மடிக்கணினி மற்றும் மலிவு விலை உணவு போன்ற பல திட்டங்களை தொடங்கியது. இவரது எளிமையும் வலுவான தலைமையின் திறனும் அவரை மக்கள் மத்தியில் மஹ்பூமாக்கியது. ஜெயலலிதா தனது உறுதியான மனப்பான்மைக்கும் தைரியத்துக்கும் பெயர் பெற்றவர். 2016 டிசம்பர் 5ஆம் தேதி அவர் காலமானார். ஆனால் அவரது பாரம்பரியம் இன்றும் Tamil Nadu டில் உயிர்ப்புடன் உள்ளது. அவர் சினிமா முதல் அரசியல் வரை அனைத்து துறைகளிலும் தனது முத்திரையை பதித்த ஒரு தலைவராக விளங்கினார். இதன் பிறகு முதல் இடத்தில் மு. கருணாநிதி வருகிறார். இவரை கலைஞர் என்றும் அழைத்தார்கள். இவர் Tamil Nadu டின் மிகவும் செல்வாக்குமிக்க தலைவர்களில் ஒருவர். இவர் 1924 ஜூன் 3ஆம் தேதி திருக்குவளை, Tamil Nadu டில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். இவர் சிறு வயதிலேயே தமிழ் இலக்கியம் மற்றும் சினிமாவில் ஆர்வம் காட்டினார். இவரது எழுத்து மற்றும் திரைக்கதை திராவிட இயக்கத்திற்கு வலு சேர்த்தது. கருணாநிதி தனது அரசியல் வாழ்க்கையை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் திமுக தொடங்கினார். இவர் சி.என். அண்ணாதுரையின் சீடர். 1969ஆம் ஆண்டு அண்ணாதுரையின் மறைவுக்குப் பிறகு திமுகவின் தலைவராகவும் Tamil Nadu டின் முதலமைச்சராகவும் ஆனார். இவர் 5 முறை 1969 முதல் 2006 வரை முதலமைச்சராக பணியாற்றினார். இவரது ஆட்சியில் Tamil Nadu கல்வி, தொழில் மற்றும் சமூக நலனில் முன்னேற்றம் கண்டது. இவரது இலவச உணவுத் திட்டம் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு கொள்கைகள் மிகவும் பிரபலமடைந்தன. கருணாநிதி தமிழ்மொழி மற்றும் கலாச்சாரத்தை மேம்படுத்தினார். இவரது புத்திசாலித்தனமும் பேச்சாற்றலும் அவரை மக்கள் மத்தியில் மஹ்பூமாக்கியது. இருப்பினும் அவர் மீது ஊழல் மற்றும் குடும்ப அரசியல் குற்றச்சாட்டுகளும் எழுந்தன. 2018ஆம் ஆண்டு அவர் காலமானார். ஆனால் அவரது பாரம்பரியம் திமுகவிலும் Tamil Nadu டின் அரசியலிலும் இன்றும் உயிர்ப்புடன் உள்ளது. கருணாநிதி ஒரு திறமையான எழுத்தாளர், வியூக நிபுணர் மற்றும் மக்கள் தலைவராவார். அவர் Tamil Nadu டிற்கு ஒரு புதிய திசையை காட்டினார்.